ரொம்பவுமே சிம்பிளாக ஈஸியாக வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சு இந்த ஸ்வீட்டை வந்து ரெடி பண்ணிடலாம். அதிலேயுமே உங்களோட குழந்தைகளுக்கு இந்த ஸ்வீட்டை செஞ்சு கொடுத்து பாருங்கள், ரொம்பவுமே விரும்பி சாப்பிடுவாங்க. இது செய்கிறதுக்கு அரிசி மாவு இருந்தாலே ஈஸியாகவே ரெடி பண்ணிடலாம். நம்மளோட சிங்கள மக்கள் வந்து ரொம்பவுமே விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு sweet recipe தான் இது. வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. அதோடு என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிற எல்லா ஃப்ரெண்ட்ஸுக்குமே ரொம்பவுமே thanks. வீடியோக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஸ்வீட் செய்கிறதுக்கு முதலாவதாக நாம் ஒரு சுகர் சிரப் வந்து ரெடி பண்ணணும். அதுக்கு ஒன்றே ஹா கப் சீனி எடுத்திருக்கேன். வெள்ளை சீனி எடுத்துக்கோங்க. இப்போ அதிலே வந்து அரை கப் தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்து சீனி வந்து நல்லா கரையிற அளவுக்கு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இதிலே வந்து ஒரு டீஸ்பூன் வெனிலா எசன்ஸ் சேர்த்திருக்கேன். நீங்கள் அதுக்கு பதிலாக ஏலக்காய் கூட சேர்க்கலாம். சேர்த்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு இதை மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நீங்கள் இந்த பாகை தொட்டு பார்க்கக்குள்ள வந்து நல்ல ஒரு பிசு பிசுப்பு தன்மை இருக்கணும். கம்பி பதம் வர தேவையில்லை, பிசு பிசுப்பு தன்மை இருந்தாலே போதும். இப்போ சீனி பாகு வந்து நல்லா ஆற விடணும். இப்போ ஒரு கப்பில் வந்து அரிசி மாவு எடுத்துக்கோங்க. இது நீங்கள் கடையில் வாங்குகிற அரிசி மாவாக இருந்தால் ஒரு தரம் சலிச்சதுக்கு பிறகு கொஞ்சமாக வறுத்து எடுத்துக்கோங்க, லேசான வாசம் வர மாதிரி. நீங்கள் வீட்டிலேயே செய்கிற அரிசி மாவாக இருந்தால் நீங்கள் வறுத்துட்டு நல்லா சலிச்சு எடுத்துக்கோங்க. இதே மாதிரி கலர் மாறாமல் வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ இதிலே வந்து ஒரு பிளெண்டரில் பன்னெண்டு முந்திரி எடுத்திருக்கேன். நீங்கள் இதுக்கு பாதாம் கூட சேர்க்கலாம் டேஸ்ட்டுக்காக. இதையுமே நல்லா பிளெண்டரில் பவுடராக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நாம் வறுத்து வச்ச அரிசி மாவில் நாம் பிளெண்ட் பண்ணி வச்ச முந்திரியை சேர்க்கலாம். இது சேர்க்கக்குள்ள வந்து டேஸ்ட் வந்து இன்னுமே நல்லா இருக்கும். இப்போ இதிலே வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் மில்க் பவுடர் சேர்த்திருக்கேன். இது ஆப்ஷனல் தான். நீங்கள் மில்க் பவுடர் சேர்க்காம கூட இந்த ஸ்வீட் செய்யலாம். ஆனால் குழந்தைகளுக்கு கொடுக்கக்குள்ள ஒரு டேஸ்ட் ஒன்று வரும், அதுக்காக தான் வந்து நான் மில்க் பவுடர் சேர்த்திருக்கேன். இந்த ஸ்வீட் வந்து நாம் டபுள் கலரில் செய்ய போகிறோம். அதுக்காக மூணு டேபிள் ஸ்பூன் மாவை வேறையாக எடுத்து வச்சுக்கோங்க. மாவை வேறையாக எடுத்து வச்சதுக்கு பிறகு மீதமாக இருக்கிற மாவில் நாம் செஞ்சு வச்ச சுகர் சிரப் இருக்குதானே, அது லேசான சூட்டில் இருக்கக்குள்ளே இதை மாதிரி சேர்த்துக்கோங்க. நம்மளோட கை பொறுக்கிற சூடுன்னு சொல்லுவாங்க. கொஞ்சமாக சேர்த்து இதை மாதிரி நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. இந்த பதத்தில் இருக்கணும். இப்போ நீங்கள் எதில் இந்த ஸ்வீட்டை செய்ய போகிறீங்களோ அந்த தட்டில் அரிசி மாவு வந்து நல்லா டஸ்ட் பண்ணதுக்கு பிறகு இதை மாதிரி உங்களுக்கு விரும்பின ஷேப்பில் வந்து நீங்கள் இதை தட்டி எடுக்கலாம். சின்ன சின்ன பேடா ஷேப்பில் கூட இதை தட்டி எடுக்கலாம். நான் இன்றைக்கு வந்து இதை சதுரமாக தான் கட் பண்ணி எடுக்க போகிறேன். அதால் நம்ம டபுள் கலரில் செய்கிறதால ரெண்டு லேயருக்கு வந்து நாம் இந்த மாவை தட்டி எடுக்கணும். இப்போ ஃபஸ்ட்டுக்கு நாம் ஒயிட் கலரில் இதை மாதிரி செஞ்சு எடுக்கலாம். இப்போ இது ஒரு பக்கமாக வந்து நல்லா ஆற விடு விட்டுக்கோங்க. மேலே அரிசி மாவை டஸ்ட் பண்ணிக்கோங்க.
இப்போ நாம் எடுத்து வச்ச மாவை இந்த பவுலில் சேர்க்கலாம். சேர்த்து உங்களுக்கு என்ன கலர் விருப்பமோ அதை சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கு வந்து நம்மளோட ரோஸ் சிரப் இருக்குது தானே, ஃபலூடாக்கு யூஸ் பண்ணுவோம், அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்திருக்கேன். சேர்த்ததுக்கு பிறகு நம்ம மீதமாக இருக்கிற சீனிப்பாக கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இதை மாதிரி நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. இந்த ஸ்வீட் சாப்பிட்றதுக்கு வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம டபுள் கலரில் செய்கிறதால பார்க்குறதுக்குமே ரொம்பவுமே அழகாக இருக்கும். கடையில் வாங்குகிற ஸ்வீட் மாதிரியே ரொம்பவுமே நல்லா இருக்கும். இதை மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நாம் செஞ்சு வச்ச ஒயிட் கலருக்கு மேலே நம்ம கலர் பண்ணி வச்ச இந்த பிங்க் கலர் மாவை மேலே வச்சு இதே மாதிரி நல்ல ஒரு ஷேப்பில் தட்டி எடுத்துக்கோங்க. இந்த ஸ்வீட்டை செஞ்சு நீங்கள் டூ வீக்ஸுக்கு கூட ஸ்டோர் பண்ணி வைக்கலாம். நல்ல டைட்டான ஒரு கண்டெய்னரில் போட்டு டூ த்ரீ வீக்ஸுக்கு நல்லா ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களோட குழந்தைகள் கேட்கக்குள்ள இதை நீங்கள் எடுத்து கொடுக்கலாம். கடைகளில் வாங்கி கொடுக்க வேண்டிய அவசியமே இல்லை. ரொம்பவுமே சிம்பிளாக இதை மாதிரி செஞ்சு கொடுங்க. இப்போ நாம் இதை ஆற விடுறதுக்கு முந்தி உங்களுக்கு என்ன ஷேப்பில் வேணுமோ அதை மாதிரி அழகாக இதை மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நீங்கள் கட் பண்ணக்குள்ள ஈஸியாகவே கட் பண்ண வரும். இப்போ உங்களுக்கு பார்க்கக்குள்ளே விளங்கும். இதை மாதிரி நல்ல ஒரு ஷேப்பில் கட் பண்ணதுக்கு பிறகு ஒரு இருபது நிமிஷம் வந்து நல்லா ரெஸ்ட்டுக்கு விட்டுக்கோங்க. அப்போ தான் இந்த ஸ்வீட் வந்து உங்களுக்கு நல்லா செட் ஆகி வரும். நாம் சின்ன வயசில் கடைகளில் சாப்பிட்ட ஸ்வீட் மாதிரி இருக்கு பார்க்குறதுக்கு. இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குமென்னு நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு நிறைய நிறைய ஷேர் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.